வழங்குவதற்காக நாங்கள் அன்போடு அழைப்பது வெளியேற்றப்பட்ட வடமாகாண முஸ்லிம்கள் அமைப்பினுடைய தலைவரும் ஆய்வாளருமான சட்டமானி பி எம் முஜிபுர் ரஹ்மான் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
எவ்வாறு பலப்படுத்த வேண்டும், அதுக்கான வழிமுறைகள் என்ன என்று அவர்கள் யோசிக்கின்றார்கள். அவ்வாறு யோசிக்கின்ற போது இப்பொழுது இருக்கிற போல் அன்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு அக்டோபர் இந்த காலம் தங்கத்துக்கான விலை அதிகமாயிருந்தது. எனவே தங்கத்தின் ஊடாக தங்களுடைய பலத்தை தங்களை பலப்படுத்த வேண்டும் என்ற அடிப்படையில் எவ்வாறு இந்த தங்கத்தை நாங்கள் தங்கத்தை நாங்கள் மீட்டெடுத்தல், வடமாகாண முஸ்லிம்கள் ஏன் வெளியேற்றப்பட்டார்கள் என்பது சம்பந்தமாக பல ஆய்வுகள் நடக்கின்றன. அதில் ஒன்று, அன்று இருந்த தங்கத்தினூடாக அதை தங்கத்தை சர்வதேச சந்தைக்கு கொண்டு சென்று அதனூடாக பணத்தை திரட்டி அதனூடாக ஆயுதங்களை கொள்வனவு செய்யலாம் என்ற ஒரு ஆய்வும் அவர்களுக்கு மத்தியில் நடக்கப்பட்டுள்ளது. அந்த ஆய்வின் ஊடாகத்தான் வடமாகாண முஸ்லிம்கள் உங்களுக்கு தெரியும், வடக்கில் யாழ்ப்பாணம், மன்னார் இரண்டிலும் காத்தான்குடியை போல் அதிகமானவர்கள் வியாபாரிகள். அந்த வியாபாரிகளிடம் இருந்த அந்த மக்களிடம் இருந்த தங்கங்களை எடுத்தால் எங்களுடைய அந்த ஆயுத கொள்வனவுக்கு பணம் திரட்டிக் கொள்ளலாம் என்ற அடிப்படையில் தான் அந்த வெளியேற்றம் நடந்ததாக ஒரு ஆய்வு சொல்கிறது.
ஆம், இவர் இப்படி கூறுகின்றார். இவர் கூறுவதில் எந்தளவு உண்மைத்தன்மை இருக்கும் என்பது யோசிக்க வேண்டிய விடயம். இது குறித்து ப அரியநேந்திரன் இவ்வாறு சொல்கின்றார். இதுதான் விடயம். கேட்பவன் கேனையனெனில் எருமை மாடும் ஏரோப்ளேன் ஓட்டும். யாழ்ப்பாணத்தில் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு அக்டோபர் முப்பதில் விடுதலை புலிகளால் வெளியேற்றப்பட்ட முஸ்லிம் மக்களின் முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு நினைவு கூட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அக்டோபர் பதினெட்டு சனிக்கிழமை காத்தான்குடியில் கருப்பு அக்டோபர் என நினைவு கூர்ந்த வேளையில் அங்குரையாற்றிய வடமாகாண முஸ்லிம் அமைப்பு ஆய்வாளர் சட்டமானி பி எம் முஜூஃபர் ரங்கமான் அவர்கள் ஒரு குண்டை அங்கு தூக்கி போட்டார். விடுதலை புலிகள் முஸ்லிம் மக்களின் தங்க நகையை எடுப்பதற்காகவே அவர்களை வெளியேற்றினர் என கூறியுள்ளார். முப்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு பின்னர் அவர் இதனை கண்டுபிடித்துள்ளார். யாழிலிருந்து வெளியேறும் போது சகல முஸ்லிம் மக்களும் அவர்கள் கையில் தூக்கக்கூடிய பொருட்களை எடுத்துச் செல்லுமாறே அங்கு கூறப்பட்டது. அதற்கமைய எந்த ஒரு முஸ்லிம் மகனும் முதலில் நகைகளையும் பணத்தையும் எடுத்த பின்னே உடைகளை கூட கையில் தூக்கக்கூடிய அளவு எடுத்துச் சென்றிருப்பார்கள் என்பது எல்லோரும் அறிந்த விடயம். அவர்கள் தமது இருப்பிடங்கள், வீடுகளில் தளவாடங்கள், பொருட்கள் என்பவற்றை தாம் விட்டுச் சென்றதாகவே அவர்கள் அப்போது தெரிவித்தனர். எவருமே தமது தங்க நகைகளை விட்டு வந்ததாக கூறவில்லை.
இப்போது முப்பத்தி ஐந்து வருடங்கள் கடந்து புது கதைகளை கூறி மக்களை ஏமாற்றும் முயற்சியே இது. சிலவேளை விடுதலை புலிகளில் இருந்து இராணுவம் எடுத்து தற்போது ஒரு தொகை தங்க நகைகள் அரசால் பொதுமக்கள் அடையாளம் காட்டி பெறுமாறு கூறியதால் அதில் தமது நகைகளும் உள்ளதாக கூறி அதை பெறுவதற்கான கதையாகவே இதை கூறினாரோ தெரியாது. கேட்பவன் கேனையனெனில் எருமை மாடும் ஏரோப்ளேன் ஓட்டும் என்பதற்கு இவருடைய இந்த கதையும் பொருந்தும் என்கிறார் ப. அரியநேந்திரன்.